அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம சேனல் வந்து நம்ம வந்து ஏப்ரல் மாதத்துக்கான கரண்ட் அஃபேர் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர், உச்சநீதிமன்றத்தில் புதிய தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றவர் வந்து யாருன்னா BR Gavai. இவர் தான் வந்து சஞ்சீவ் கண்ணாவுக்கு அடுத்ததாக உச்சநீதிமன்றத்தில் பதவியேற்றிருக்காரு. இவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் அடுத்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்பார். ரெண்டாவது கரண்ட் வந்து இந்தியாவின் முதல் முறையாக ரயில் ATM எங்கு தொடங்கப்பட்டதுன்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் தான் தொடங்கப்பட்டது. மூணாவது, தமிழ்நாடு அரசு அரசாணைகள் வந்து இன்னும் தமிழில் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்போ இருந்து அமலாகிறதுனா 2025 முதல் அமல்படுத்தப்படும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. 4, நாட்டின் மிக நீளமாக அமைக்கப்பட்டுள்ள ரயில் சுரங்கப்பாதை வந்து எதுன்னா அது உத்தரகாண்ட் ஜனாசூரில் தான் இருக்குது. நீளம் வந்து 14.57 கிலோமீட்டர். அடையாள அட்டை கருவிகள் பயன்பாடு. இது என்னென்னா டிஜி யாத்ரா திட்டம் வந்து தொடர்பு எதுன்னா அடையாள அட்டைகள் வந்து கருவிகள் மூலம் மட்டும் பயன்படுத்தி பார்கோடில் ஸ்கேன் பண்ணி போகலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எந்த ஒரு ஆஃப்லைன் பேப்பர்ஸும் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. துணைவேந்தர் மாநாடு வந்து 2025 எங்கே நடைபெற்றதுன்னா ஏப்ரல் தான் நடந்தது. 25, 26 ஆகிய இரு தேதிகளில் ஊட்டி உதகையில் தான் நடைபெற்றிருக்கு. இதில் வந்து நிறைய பேர் பங்கேற்றிருக்காங்க துணைவேந்தர்கள் மாநாட்டில். அது தொடர்ந்து 2040 நிலவில் மனிதன் திட்டம் என்ற திட்டம் வந்து 2030க்குள் அமல்படுத்தப்படும் என்று அந்த இயக்குனரின் தலைவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது வந்து என்னென்னா விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் ஒரு விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் வந்து அமைச்சு மனிதர்கள் வந்து கீழே இருந்து அங்கே போய் இது பங்கேற்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது 400 கிலோவாட் உற்பத்தி செய்யக்கூடிய மின் துணை மின் நிலையம் புதிதாக அமைக்கப்படும் என்று தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து எங்கன்னா கொரட்டூர் சென்னை அம்பத்தூரில் இருக்கிறது தான். அடுத்து சிம்லா ஒப்பந்தம். இந்த சிம்லா ஒப்பந்தம் வந்து இந்தியா பாகிஸ்தான் உடனான நல்லுறவை குறிக்கிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பைசாகி பண்டிகை எதற்காக கொண்டாடப்படுகிறதுனா இது ஒரு அறுவடை திருநாள். இது வந்து எங்கெங்கன்னா நார்த் இந்தியா, அதாவது நார்த் இந்தியன்ஸ் அவங்க தான் இந்த இது கொண்டாடுவாங்க பைசாகி பண்டிகை. அடுத்தது ட்ரோன்கள் நொடியில் அழிக்கும் ஆயுத அமைப்பு. அதாவது லேசர் கருவிகள் மூலம் ட்ரோன்களை வந்து கீழேருந்து மேலே ஒரு நொடியில் அழிக்கிற வசதி வந்து செஞ்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியா கிட்ட இந்த வசதி இல்லை, இப்போ தான் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆனதுனால அதை நம்ம இந்தியாவும் அந்த இடத்துல வந்திருக்கு. அதாவது DRDO என்று சொல்லக்கூடிய அந்த மேம்பாடு. அடுத்தது PMKKKY திட்டம், அதாவது பிரதான் மந்திரி கனிஜ் சேத்ர கல்யாண் யோஜனா திட்டம் வந்து எதுனா மாவட்ட கனிம அறக்கட்டளை DMF ஆகும். இது வந்து என்னென்னா சுரங்கத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த மக்களுக்கு வந்து ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. அடுத்து கோல்கொண்டா நீல வைரம், இது வந்து வடிவமைத்தவர் வந்து JAR. ஏலம் நாள் வந்து 14 மே 2025. ஏலம் விடும் கம்பெனி கிறிஸ்டி நிறுவனம். இந்த வைரத்தை வந்து அவங்க ஏலம் விட போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான டேட்டும் அவங்க நம்ம இடத்துல சொல்லியிருக்காங்க. அடுத்து புதுப்பொலிவுடன் 300 ஆன்மீக நூல்கள் வெளியிட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு. இது வந்து என்னென்ன நூல்கள்னால் 300 ஆன்மீக நூல்கள்னால் திருப்பேரூர் புராணம், பாபநாச புராணம், தல புராணங்கள் முதலியன. இது போன்ற 300 புராணங்கள். அடுத்து திருநங்கைக்கான விருது வந்து யாருக்குன்னா பொன்னி வந்து தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த. அடுத்தது ரேவதி என்பவர் வந்து நாமக்கல் மாவட்டம். 23வது சட்ட ஆணையர் வந்து தினேஷ் மகேஸ்வரி அவர்கள் தான். இவர் தான் சட்டத்துறை அமைச்சர். அடுத்தது அதாவது இந்த மாதத்தில் 3 நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. அதிகபட்சமாக இருந்ததுன்னா மியான்மர் நிலநடுக்கம் 7.7ஆக சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஆஸ்திரேலிய நிலநடுக்கம் வந்து 6.6, நேபாளம் நிலநடுக்கம் வந்து 5.5ஆக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்தது தமிழ்நாட்டில் நடைபெற்ற பத்மபூஷன் விருது பெற்றவர் வந்து அஜித் குமார், கலைக்காக அவர் பெற்றிருக்கார். அடுத்து பத்மஸ்ரீ விருது வந்து 2000 பெற்றவர் யார் யாருன்னா ஒரு அஞ்சு பேர் வந்து இருக்காங்க. அவங்க வந்து யாருன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து விளையாட்டுத்துறைக்காகவும், டாக்டர் தாமோதரன் சமையலுக்காகவும், டாக்டர் லக்ஷ்மிபதி வந்து லிட்ரேச்சர் எஜுகேஷன், ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் வந்து தேவ சேனாபதி கலைக்காக வாங்கியிருக்காங்க.